தென்காசியில் எந்தெந்த நீர்நிலைகளில் இந்த விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட இருக்கின்றன, இது குறித்து பாதுகாப்பு பணிகளில் போலீசாரினுடைய ஈடுபாடு பற்றி விளக்கங்கள்.
அதாவது கனகதாரா, நேற்றைய தினம் வந்து தென்காசி மாவட்டத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தி திருவிழா என்பது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிலையில் ஒரு கட்டமாக விநாயகர் சிலைகளை வந்து பிரதிஷ்டை செய்வதற்காக இன்று வந்து அந்த விழா கமிட்டியார் வந்து அந்த பணியில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது குறிப்பாக மாவட்டத்தில் வந்து முன்னூத்தி பன்னெண்டு சிலைகள் வந்து அமைப்பதற்கு வந்து மாவட்ட மாவட்டத்தில் வந்து போலீசார் வந்து அனுமதி அளித்துள்ளனர். அதில் வந்து தற்போது இந்த செங்கோட்டை மற்றும் தென்காசி மற்றும் பம்புலி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து ஒரு சில பகுதியில் வந்து அந்த அசம்பாவித சம்பவங்கள் வந்து நடைபெறாமல் இருப்பதற்காக சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து, அதாவது குறிப்பாக தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வந்து இந்த பகுதியில் வந்து, அதாவது செங்கோட்டை பகுதியில் வந்து சில வருடங்களுக்கு முன்பு வந்து இதே போல் வந்து விநாயகர் சதுர்த்தி தினம் ஊர்வலத்தின் போது மிகப்பெரிய ஒரு வன்முறை என்பது ஏற்பட்டது. இந்த அது அந்த வருஷத்திலிருந்து தொடர்ச்சியாக வருடம் வருடம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி முடிந்து மறுநாள் இந்த ஊர்வலத்தின் போது வந்து மேலும் இது போன்ற ஒரு சம்பவம் வந்து நடைபெறாமல் இருப்பதற்காக தொடர்ந்து அந்த வருடத்திலிருந்து போலீசார் வந்து அந்த செங்கோட்டை பகுதியிலிருந்து குவிக்கப்பட்டு வருகிறது. அதே போலதான் இந்த வருடமும் வந்து அந்த பகுதியிலிருந்து போலீசார் வந்து குவிக்கப்பட்டு உள்ளது. மேலும் அந்த பகுதியில் வந்து வன்முறையை ஈடுபட வந்துவிடக்கூடாது என்பதற்காக, அதாவது மாணவர்களின் மாணவர்களை கருத்தில் கொண்டு அந்த செங்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள சுமார் பன்னெண்டு பள்ளிகளுக்கு வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வந்து மதியம் ஒரு மணிக்கு மேல் வந்து விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விநாயகர் சதுர்த்தி நேற்று வந்து மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதியில் வந்து முழுமையாக வந்து விநாயகர் சதுர்த்தி அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்பு வந்து இன்று வந்து நூத்தி இருபத்தி ஆறு சிலைகளை வந்து கரைப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் வந்து அந்த செங்கோட்டை மற்றும் பம்புலி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகள் வந்து அந்த விழா கமிட்டியார் வந்து அந்த விநாயகர் சிலையை வந்து கரைப்பதற்கான முழு ஏற்பாடு பணிகளை வந்து செய்து வருகின்றனர். மேலும் அசம்பாவித சம்பவங்களை தடுப்பதற்காக அந்தந்த பகுதியில், அதாவது மாவட்டத்தில் இந்த செங்கோட்டை, தென்காசி, பம்புலி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அஞ்சு மாவட்ட காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை வந்து கடையநல்லூர், சங்கரன்கோவில், புளியங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நாளும் நாளை வந்து மூன்றாம் கட்ட விநாயகர் சிலைகளை வந்து கரைப்பதற்கான அந்த ஏற்பாடுகளும் வந்து நடைபெற்று வருகிறது. தற்போது இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் வந்து இந்த ஊர்வலமானது தொடங்க செங்கோட்டை பகுதியில் வந்து தொடங்கப்பட உள்ளது. இதனால் இதற்கு வந்து போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு தற்போது செங்கோட்டை நகர் பகுதி வந்து இந்த ஊர்வலத்துக்கு வந்து தயாராகி வருகிறது. இதை கருத்தில் கொண்டுதான் மாவட்டத்தில் அந்த செங்கோட்டை பகுதியில் உள்ள பன்னெண்டு பள்ளிகளுக்கு வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வந்து அந்த ஒரு மணிக்கு மேல் வந்து விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த பணிகள் என்பது ஆயத்தமாக வருகிறது. மேலும் அந்த ஊர்வலம் வந்து அந்த பிரானூர் பார்டர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் வந்து அந்த குண்டாற்று பகுதியில் வந்து அந்த விநாயகர் சிலை விநாயகர் சிலையை வந்து கரைப்பதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா ரோந்து பணியிலும் பல்வேறு காவலர்கள் வந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இன்னும் ஒரு சில நேரங்களில் வந்து இந்த விநாயகர் ஊர்வலம் என்பது தொடங்கப்பட உள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.